டீ கடை கஜடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சர்க்கரை 3/4 கப்பு மிக்சி ஜாரில் சேர்த்திருக்கேன். 5 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ 1 கப்பு மைதா மாவு சேர்த்துருக்கேன். மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். அரை கப்பு ரவை சேர்த்துருக்கேன். ஒரு 3 பிஞ்சுக்கு இல்லைனா 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம் ஊறிட்டோன்னு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காயட்டுன்னு சிம்மில் வச்சு மிதமான சூட்டில் சிம்மில் வச்சு போட்டுக்கலாம். சிம்மில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. சிம்லேயே வச்சு ஒன்று ஒன்றா போட்டு நல்லா செவந்ததும் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய டீ கடை கஜடா ரெடி ஆயிடுச்சு.